எதுக்கு இவர் பலியாகிறாரு? அப்படி உண்மையிலே அவரோட ஆன்சர் இல்லைன்னா இவர் என்ன சொல்லியிருக்கலாம்? பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை சொல்லலை அவர். முதல் எதிரி திமுக தான், அதனால் யாரோட வேணால் நாங்கள் சேருவோம்னு சொல்கிறாரு. அது தெளிவாக வந்து அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி சொல்ல முடியாது. பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் திமுக ஸ்வீப் பண்ணிடும், ஜெயிச்சிடுன்றதை நான் நம்ப தயாராக இல்லை. பார்லிமெண்ட் எலெக்ஷன் மக்களவைத் தேர்தலில் பிஜேபியை ஒதுக்கி தள்ளுவது போல அசம்பிளி எலெக்ஷனில் மக்கள் பிஜேபியையோ பிஜேபியோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளையோ ஒதுக்கி தள்ளியது கிடையாது. அதிமுகவோட பிஜேபி சேர்ந்ததுன்னா திமுகவின் வெற்றி கூட்டணி உறுதி என்பது அபத்தமான, தவறான, பேராசையான ஒரு கருத்து. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபியோட சேர்றதால அதிமுக வாஷ் அவுட் ஆகிற மாதிரி, தோற்கடிக்கப்படுவது மாதிரி அசம்பிளி எலெக்ஷனில் தோற்கடிக்கப்படாது, கண்டிப்பாக தோற்கடிக்கப்படாது. எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா திமுக கூட்டணிக்கு தோல்வியே கிடைக்கும், தோல்வியே உறுதி. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஆட்சி மாற்றம் வரும், அல்லது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத வரும் நிலைமை வரும். இந்தியாவை ரட்சிக்க வந்த தலைவர்னு கூட நீ சொல்லிக்கோ, அது உன் உரிமை, நான் கேட்கல. ஆனால் முதலமைச்சரை அவருடைய பிறந்தநாள் விழாவில் கூட்டணி கட்சிகள் பேசும்போது தனிப்பட்ட முறையில் புகழ் மாலைகள் எதற்கு? புகழ் மாலைகள் இருந்தால் கூட பரவாயில்ல, விஜய் எதுக்கு திட்டுறாங்க? அப்போ யாரை குளிர்விக்கிறதுக்கு இதை நீங்கள் பண்ணுறீங்க? முத்தரசன் மாதிரி ஒரு தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர், எதுக்கு விஜயை திட்டுறாரு? இன்றைக்கு வெட்கங்கட்டு திமுக காலடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு இது புரிவதற்கு வாய்ப்பில்லை. எல்லாத்தையும் அவங்க வந்து பிஜேபி ஆன்டி கம்யூனலிசம், மதவாத எதிர்ப்பு, இந்த உரைகளில் வச்சு தான் உரசி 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 பார்க்குறாங்க. இதெல்லாம் உயர்ந்த தத்துவங்கள் தான். ஆனால் இங்கே ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்குது, இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது, தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் வந்து நீங்கள் நியாயப்படுத்துறீங்களா? அதனால தான் சமாளிக்க முடியல. எதிர்கட்சியாக இருந்தால் சமாளிச்சிருக்கலாம். ஏன்னா இந்த 4.5 வருஷம் எடப்பாடி பீரியடில் கொள்ளையோ கொள்ளை நடந்தது. குட்டி மந்திரி கூட 1000 ரூபாய் வச்சுருக்கான், கடையிலே இருக்க மந்திரி கூட 1000 ரூபாய் வச்சுருக்காரு, 1000 கோடி.
அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா ஆகியோர் வந்து இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் ஈஸியா வந்து பாஜகக்குள்ள ஐக்கியமாவாங்களா, இல்ல பாஜக மூலம் சீட் பெற்று தேர்தல் நிற்பாங்க?
இது அவங்கள தான் கேட்கணும். நான் எப்படி அவங்க சார்பாக நான் பேச முடியும்? அதிமுக பெரிய கட்சி, அவங்க நாங்கள் வந்து பிஜேபிக்கு இது விஜயகாந்த் கட்சிக்கு எம்பி சீட் கொடுக்கறத எந்த உத்தரவாதமும் கொடுக்கலையே அப்படின்னு சொன்னால் அதை தான் நான் நம்பணும். அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்கிற இவங்களோட வார்த்தையை நான் நம்ப வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஓகே.
இது உங்களுக்கு தெரிய வேண்டும். யாருக்கு? இந்த சம்மந்தப்பட்டவர்களுக்கு அது தெரிய வேண்டும். அவங்க பிரேமலதா ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களால வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல இன்றைக்கி.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். 2023 பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம், இனி எக்காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது அதிமுக அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் அறிவிச்சாரு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தொடர்ந்து பல ஊடகங்களையும் சரி பல இடங்கள்லையும் பொதுக்கூட்டங்களையும் அதான் சொல்லிட்டே வந்தார். அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும் 2026 பொறுத்திருந்து பாருங்க, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி வந்தார். நேற்று அந்த முடிவிலிருந்து சற்று கொஞ்சம் தளர்ந்திருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி?
அப்படித்தான் தோணுது. ஏன்னா அவர் திமுக தான் பிரதான எதிரி அப்படின்னும் போது பாஜகனா பாஜக கீஜகலாம் இப்போ பேசாதீங்க, சம்மந்தம்லாம் பேசாதீங்க, கூட்டணி அதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்கன்னு அந்த கேள்வியை தவிர்க்கிறார். வெளிப்படையாக அவர் பிஜேபியோட போகக்கூடிய அந்த கூட்டணிக்கான வாய்ப்பை மறுக்கவில்லை. தினம் தினம் தான் ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, ஒவ்வொரு தடவையும் சொல்லணுமானா ஆமாம், ஒவ்வொரு தடவையும் தான் சொல்லணும். மீடியா ஃபோர்ஸ் பண்ணுது, பிஜேபியை திமுக பக்கம் தள்ளி விட்டுறணும், அதிமுக பக்கம் தள்ளி விட்டுறணும், அதிமுக பிஜேபி பக்கம் தள்ளி விட்டுறணும்னு மீடியா விரும்புது. 90% மீடியா திமுகவோட கண்ட்ரோலில் இருக்கிறதால அவங்க அதை தான் விரும்புகிறாங்க. எதுக்கு இவர் பலியாகிறாரு? அப்படி உண்மையிலே அவரோட ஆன்சர் இல்லைன்னா இவர் என்ன சொல்லியிருக்கணும்? பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை சொல்லலை அவர். முதல் எதிரி திமுக தான், அதனால் யாரோட வேணால் நாங்கள் சேருவோம்னு சொல்கிறாரு. அது தெளிவாக வந்து அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 2019-21 ஏற்பட்ட பாஜக அதிமுக கூட்டணி உருவாவது அநேகமாக உறுதியாகிவிட்டது என்று தான் நான் கருதுகிறேன்.
அதிலும் இன்னொரு விஷயம் குறிப்பிடுறாரு கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள், 6 மாசம் இருக்குங்க கூட்டணிக்கலாம், அதுக்கு என்னங்க அவசரம் அப்படிங்கிறாரு. அப்படி பார்க்கும்போது அவருடைய நிலைப்பாட்டில் ஒருவேளை தவெக உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வெயிட் பண்ணலாம், இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அணிகள் நம்ம கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சிலையும் புரிந்து கொள்ளலாம்.
அப்படி கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. 6 மாதமாக ஒரு வருஷமா எலெக்ஷன் ஒரு வருஷம் இருக்குது, அது என்ன 6 மாதம்? நீ ஒரு வருஷம் நீங்கள் ஒரு வருஷம் சொல்றீங்கன்னா அது ப்ராப்பராக இருந்திருக்கும். 6 மாதம் பொறுத்து அப்போ பிஜேபியோட சேருவீங்களா? என்ன பேச்சு இது? பிஜேபியுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு மறுபடியும் சொல்ல வேண்டியதானே? அதை சொல்ல மறுக்கிறீங்கனாலே நீ அந்த பக்கம் போக போறீங்கன்னு அர்த்தம். எஸ், அதிமுக பிஜேபி பக்கம் நகர ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானால் 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஒரு சாதகமான சுச்சுவேஷனை வந்து இவங்க கிரியேட் பண்ணிடுறாங்களா?
அப்படி சொல்ல முடியாது. பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் திமுக ஸ்வீப் பண்ணிடும், ஜெயிச்சிடுன்றதை நான் நம்ப தயாராக இல்லை. பார்லிமெண்ட் எலெக்ஷன் மக்களவைத் தேர்தலில் பிஜேபியை ஒதுக்கி தள்ளுவது போல அசம்பிளி எலெக்ஷனில் மக்கள் பிஜேபியையோ பிஜேபியோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளையோ ஒதுக்கி தள்ளியது கிடையாது. உதாரணத்துக்கு 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதிமுக பிஜேபியோட அதிமுக சைபருக்கு மேலே ஒன்று, ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க.
ஆமாம், தேனி மட்டும் ஜெயிச்சாங்க.
38 சீட்டு. ஆமாம், 38 சீட்டு திமுக கூட்டணி ஜெயிச்சது. ஆனால் 2 வருஷத்துல நடந்த அசம்பிளி எலெக்ஷனில் அதிமுக பாமக பாஜக கூட்டணி 75 சீட்டு 75 சீட்டு ஜெயிச்சாங்க. 6 பார்லிமெண்ட் சீட்டு ஒரு எம்பி சீட்டுனா 13 சீட்டு ஜெயிச்சிருக்கணும் பார்லிமெண்ட்டில். இல்லை ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாங்க தேனி, அதுக்கேற்ற மாதிரினா வெறும் 6 சீட்டு தான் அசம்பிளியில் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் 75 சீட்டு ஜெயிச்சாங்க. இப்போ 24 ஸ்வீப் பண்ணிட்டு வந்தாங்க பிஜேபி எதிர்த்து திமுக கூட்டணி கட்சிகள்.
அதிமுகவோட பிஜேபி சேர்ந்ததுன்னா திமுகவின் வெற்றி கூட்டணி உறுதி என்பது அபத்தமான, தவறான, பேராசையான ஒரு கருத்து. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபியோட சேர்றதால அதிமுக வாஷ் அவுட் ஆகிற மாதிரி, தோற்கடிக்கப்படுவது மாதிரி அசம்பிளி எலெக்ஷனில் தோற்கடிக்கப்படாது, கண்டிப்பாக தோற்கடிக்கப்படாது. அதிகபட்சம் பாஜக நிற்கிற அந்த 20 தொகுதி 30 தொகுதியில் வேணால் ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருக்கலாம், மற்ற தொகுதிகளில் ஓட்டு விழும். அதனால் பாஜக அதிமுக கூட்டணி வந்துடுச்சுன்னா அது திமுக சாதகமான நிலை என்பதே ஒரு அபத்தமான கருத்து. அது திமுகவும் திமுகவோட தொங்கு சதைகளும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய செய்தி. அது எதிர்கட்சி ஒற்றுமையின்மையால் நாம் ஜெயிச்சலாம்னு அவங்க பார்க்குறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு அப்படி நான் சொல்லலை. அது ஜெயிக்கலாம், ஜெயிக்காமலும் போகலாம். யார்? திமுக. ஆனால் அதிமுக பிஜேபியோட போச்சுன்னா திமுகவின் வெற்றி உறுதி என்பது அபத்தமான கருத்து, பேராசையான கருத்து. அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஒரு மாற்றம் நிகழும் வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. டஃப் ஃபைட் இருக்கும், அதிகபட்சம் டஃப் ஃபைட் இருக்கும். ஆட்சி மாற்றம் இருக்கா இல்லையான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியல. இழுபறியில் வந்து நிற்கும். யாருக்கும் அசம்பிளி ஃபஸ்ட்டு டைம் தமிழ்நாட்டில் தொங்கு சட்டமன்றம் அமையும். இப்போ பாருங்கள், அண்ணா திமுக பாஜக கூட்டணி வந்து அவங்க கூட எந்த கூட்டணி கட்சிக்கு சேர்ந்தாலும், இப்போ திமுக பேசுகிறத பார்த்தா, ஸ்டாலின் பேசுகிறத பார்த்தா 2019 இருந்த அவங்களுடைய பவர்ஃபுல் அலையன்ஸ் அண்ணா திமுக பாஜக பாமக தேமுதிகவும் இருந்தது 19. எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா திமுக கூட்டணிக்கு தோல்வியே கிடைக்கும், தோல்வியே உறுதி. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஆட்சி மாற்றம் வரும், அல்லது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத வரும், நிலைமை வரும். ஆனால் அதிமுக தனியாக போய் பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி, விஜய் தலைமையில் வந்ததுனா தான் திமுக ஜெயிக்கும். அதிமுக பாஜக கூட்டணி வந்ததுன்னா அது அதிகபட்சம் டஃப் ஃபைட்டை கொடுக்கும், மிக கடுமையான ஒரு போட்டியை திமுக ஏற்படுத்தும். சத்தியமாக திமுகவால் தனியாக இப்போ இருக்க 130 சீட்லாம் வாங்கி 118 வாங்கின மெஜாரிட்டி, அந்த 118 திமுகவால் வாங்க முடியாது. ஆனால் திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வேணால் வாங்கலாம், தனியாக திமுக வாங்க முடியாது. இதுதான் யதார்த்தம். இது திமுக நல்லா தெரியும். அதனால தான் தங்களுடைய பலவீனத்தை மறைத்துக் கொள்வதற்காக தனிப்பட்ட முறையில் விஜய் மீது அவர்கள் தாக்குதல்களை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
சமீபத்தில் நடந்த ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழா கூட்டத்தில் வந்து ஒட்டுமொத்த கூட்டணி கட்சி தலைவர்களையும் வந்து மேடை ஏற்றி வந்து பேச வச்சிருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
நிலைய வித்வான்களுக்கு வேறு என்ன வேலை? நிலைய வித்வான்களுக்கு, பக்கவாத்தியங்களுக்கு திமுக அரசுக்கு ஜால்ரா போடுவதை விட பக்கவாத்தியம் வாசிப்பதை தவிர இவர்களுக்கு வேறு என்ன வேலை? தங்களுடைய சுயத்தன்மையை இழந்து இவர்களை திமுக காலடியில் அமர்ந்து 4 ஆண்டுகள் ஆகின்றன. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி, மற்ற நேரத்தில் நீ எதிர்கட்சி. கலைஞர் கூடயும் ஜெயலலிதாவோடையும் கூட்டணி வைக்கும்போது இந்த மாதிரி திமுகவுக்கு கொத்தடிமையாக 2 இடதுசாரிகளும் காங்கிரஸும் விசிகாவும் இருந்தாங்களா? எவ்வளோ ஒரு வெட்கங்கட்ட வேலை இது. சரி, முதலமைச்சர் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறது தப்பு கிடையாது. அந்த மேடையில் ஏறி எதுக்கு விஜயை திட்டுறாரு முத்தரசன்? முதலமைச்சரே நீ தேனே மானேன்னு புகழ், தப்பே கிடையாது. தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்னு கூட சொல்லிக்கோ, இந்தியாவை ரட்சிக்க வந்த தலைவர்னு கூட நீ சொல்லிக்கோ, அது உன் உரிமை, நான் கேட்கல. ஆனால் முதலமைச்சரை அவருடைய பிறந்தநாள் விழாவில் கூட்டணி கட்சிகள் பேசும்போது தனிப்பட்ட முறையில் புகழ் மாலைகள் எதற்கு? புகழ் மாலைகள் இருந்தால் கூட பரவாயில்ல, விஜய் எதுக்கு திட்டுறாங்க? அப்போ யாரை குளிர்விக்கிறதுக்கு இதை நீங்கள் பண்ணுறீங்க? முத்தரசன் மாதிரி ஒரு தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர், எதுக்கு விஜயை திட்டுறாரு?
இல்லை, பாசிசத்தவே அவங்க வந்து எதிர்க்கவே இல்லை, இவங்கெல்லாம் வந்து பாயசத்தை பற்றிலாம் பேசுறாங்க.
மத்திய உரிமை. முதல்ல ஃபாசிசம்னா என்னன்னு அதை சொல்லுங்கள். ஃபாசிசம்னா என்ன? இன்றைக்கி இந்தியாவில் ஃபாசிசம் இருக்கா இல்லையா? இன்றைக்கி இந்தியாவில் என்ன ஃபாசிசமே வரல. இப்போ இருக்கிறது எதேச்ச அதிகாரம்.
உங்களை எதிர்த்து பேசுகிறவனெல்லாம் நீங்கள் ஃபேசிஸ்ட்டுன்றீங்க, இது உருப்படுமா இது? ஆகவே இது நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டு எதிர்க்கட்சிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனை காலம். ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. எடப்பாடி பீரியடில் வலிமையான எதிர்க்கட்சி திமுக இருந்தது. இன்றைக்கி ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சியே இல்லை. இது ஸ்டாலினுக்கு அதிர்ஷ்டம், தமிழ்நாட்டுக்கு துரதிர்ஷ்டம். மிகப்பெரியது ஒரு அவலம் இது. எதிர்க்கட்சிகள் இல்லாத அரசு இடிப்பாரே இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இன்றைக்கு வெட்கங்கட்டு திமுக காலடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு இது புரிவதற்கு வாய்ப்பில்லை. எல்லாத்தையும் அவங்க வந்து பிஜேபி, ஆன்டி கம்யூனலிசம், மதவாத எதிர்ப்பு, இந்த உரைகளில் வச்சு தான் உரசி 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 பார்க்குறாங்க. இதெல்லாம் உயர்ந்த தத்துவங்கள் தான். ஆனால் இங்கே ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்குது, இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் வந்து நீங்கள் நியாயப்படுத்துறீங்களா? அந்த மேடையில் வந்து விஜயை எதற்காக இவர்கள் விமர்சிக்க வேண்டும்? அப்போ யாரை திருப்திப்படுத்த இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்க? பிஜேபி எதிர்ப்பு என்கிற ஒற்றை காரணியை வைத்துக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தேர்தல் நேரத்தில் கூட்டணி வச்சுக்கோங்க, அது தப்பே இல்லை. மற்ற நேரத்தில் திமுக காரர்களை வெட்கப்படுற அளவுக்கு எதுக்கு திமுகவுக்கு நீ முட்டு கொடுக்குற? எதுக்கு முட்டு கொடுக்குறீங்க? முதலமைச்சரை புகழ்ந்தா ஓகே, விஜய் எதுக்கு திட்டுறீங்க? முத்தரசன் விஜய் விமர்சனம் பண்ணுறாரு, முதலமைச்சர் இதை ரசிக்கிறார். அப்போ விஜயை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னு அர்த்தம். விஜய்க்கு ஒன்றுமே இல்லைன்னா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா டிவியும் எதுக்கு அன்றைக்கி விஜயோட அந்த பொதுக்குழு டெலிகாஸ்ட் பண்ணுறான்? அவனுக்கு தான் ஒன்றும் இல்லைல்ல, 2% ஓட்டு தானே. அப்போ ஏன்டா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா டிவியும் அதை எடுக்கிறீங்க? அது என்ன அர்த்தம்? எதிர்க்கட்சிகள் இல்லாதது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு, துரதிர்ஷ்டம். முதலமைச்சருக்கு இது is a luckiest chief minister எனக்கு தெரிஞ்சு. எதிர்க்கட்சியே இல்லை. ஆனால் இதுதான் அவர்களுக்கு பெரிய ஆபத்தாக வந்து முடிய போகுது. எல்லா பிரச்சனைகளுக்கும் மோடியை சொல்லி நீங்கள் தப்பிச்சிட முடியாதுல்ல. இங்கே ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்குல்ல, இங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடுதில்ல. அரசு ஊழியர் பிரச்சனை இல்லை, விலைவாசி, சட்டம் ஒழுங்கு, கள்ளசாராயம், போதைப்பொருள் பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனை. அதை பற்றிலாம் அவங்க வாய் திறந்தாங்களா? அப்போ முழுக்க முழுக்க ஆளும் கட்சிக்கு வெண்சாமரம் வீசுறது அதுதான் உங்களுடைய வேலைன்னா நீங்கள் மக்கள் மன்றத்தில் தோலுரிந்து நிற்பீர்கள்.
தமிழக வெற்றி கழகத்தை வந்து மிகவும் நம்பியது அதிமுக. இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டத்தில் வந்து நிச்சயமாக விஜய் வந்து தங்களோட கூட்டணிக்கு வருவார், நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சியை கூட இறுதி முடிவாக என்னன்னு பேசுவோம் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பேச்செல்லாம் அடிபட்டுச்சு, செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருந்தது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கொடுத்த பேட்டிக்கு பிறகு டோட்டலாக தனது முடிவை வந்து மாற்றிக்கொண்டாரா? இனியும் வந்து விஜயை நம்பி எதுவும் பயன் இல்லை, பாஜக தான் நமக்கு ஒரே ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் ஒரு பாஜகவை நோக்கி நடக்கக்கூடிய முடிவை வந்து எடப்பாடி எடுத்திருக்கிறார்.
இந்த சிவராத்திரி ஈஷா மையத்தில் நடந்ததில்லை, அமித்ஷா வந்துட்டு போனார்ல, அன்றைக்கு வேலுமணி அவரை சந்தித்திருக்கிறார் என்று தான் நம்பத்தகுந்த தகவல்கள் வருகின்றன.
ஆமா.
அதுக்கு பிறகு தான் இந்த மாற்றம் எடப்பாடியிடம் தென்படுகிறது. இந்த மாற்றம் வந்து அதுக்கு பிறகு தான் தென்படுது.
ஓகே.
அப்போ அங்கே ஏதோ நடந்திருக்குது.
இல்லை ஒரு 10 நிமிஷம் சந்திச்சாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்தது உண்மை.
வேலுமணி தங்கமணி பண்ணியிருக்கேன்.
பேப்பர்லேயே பதிவு பண்ணியிருக்காங்க, பிரிண்ட் மீடியாவில்.
வேலுமணி தங்கமணி வந்து எடப்பாடிக்கு எதிராக மெல்ல மெல்ல போர்க்கோலம் பூண இருக்கிறார்கள் தான் தகவல் வருது. ஏன்னா இப்படியே போச்சுன்னா நம்ம கட்சி 26லையும் ஜெயிக்காது, எல்லாரையும் துரத்திட்டோம், நமக்கு அலைன்ஸே இல்லை. பிஜேபி வந்துன்னா கண்டிப்பாக நம்ம அலைன்ஸ் வச்சிடலாம்னு அவங்க நம்புகிறாங்க. அவங்க அதை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று, திமுகவை எதிர்க்கணும்னா இன்னொரு பெரிய கட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, கவுண்டர் ஏரியாவில் அந்த கொங்கு மண்டலத்தில் பிஜேபியோட போகிறதுல பெரிய ஆட்சேபனை அவங்களுக்கு அதிமுக இல்லை, ஓட்டு ஒன்றும் பெரிய அளவில் பாதிக்காது. ஆனால் அதே வட தமிழ்நாட்டில் CV Shanmugam, KP Munusamy, Jayakumar இவங்கெல்லாம் அதை எதிர்க்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு பிஜேபியோட ஓட்டை, பாமக ஓட்டும் சேர்ந்து காலி ஆகிடுன்ற பயம் இருக்குது இவங்களுக்கு. நான் சொல்கிறது புரியுது இல்லையா உங்களுக்கு வந்து? ஸோ எந்த கட்சி இப்போ கூட்டணியில் இருக்குது? தேமுதிகவையும் பகைச்சாச்சு, ராஜ்யசபா சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஏடிஎம்கே கம்ப்ளீட்லி வந்து இன்றைக்கி நட்பு வட்டம் இல்லாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பிஜேபியோட புற அழுத்தம், அக அழுத்தம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. கூட்டணிக்கு வாங்க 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 அப்படி வரலன்னா மிகப்பெரிய அளவில் பிஜேபியோட தாக்குதல்களை இவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போ தப்பிச்சுக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை, இவங்க பிஜேபியோட தான் போயாகணுன்ற முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள்னு எனக்கு தோணுது. நேற்று எடப்பாடி ஸ்பீச்சை பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி என்று தான் நான் கருதுகிறேன். வேறு வழி இல்லை அதிமுக. ஆனால் மக்கள் மட்டத்தில் அது எப்படி எடுபடுமானா அது வேறு. கணிசமான அளவு வாக்கு வங்கி பாதிக்கப்படலாம், அதிமுக வாக்கு வங்கி. ஆனால் வேறு சில வாக்குகள் உள்ளே வரலாம்,
ஓகே
அதுவும் இருக்குது ரிஸ்க்கு. ஸோ இது கூட்டணியை பற்றி கேட்கும்போது இன்னும் 6 மாதம் பொறுத்துன்றார் அவர். அப்போ இந்த ப்ரெஸ் மீட் 6 மாதம் பொறுத்து வச்சுக்கலாம்ல.
ஓகே.
பிஜேபியிடம் நன்றாக சிக்கி கொண்டு விட்டார் எடப்பாடி, அவ்வளோதான்.
திமுகவினுடைய அமைச்சர்கள் அப்புறமேல முன்னணி நிர்வாகிகள் மீது இடி அனுப்புனாங்க, ஐடி அனுப்புனாங்க. ஒருத்தர் வந்து ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. பொன்முடி வந்து சிறை தண்டனையெல்லாம் பெற்றாரு. இப்போ வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் கூட திரும்ப அமைச்சராக வந்து தொடர்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது திமுகவே இவ்வளவு தூரம் சமாளிக்கும் போது ஆட்சியில் இருந்த கட்சி தானே அதிமுக, ஏன் அதனால வந்து சமாளிக்க முடியல?
அதனால தான் சமாளிக்க முடியல. எதிர்கட்சியாக இருந்தால் சமாளிச்சிருக்கலாம். ஏன்னா இந்த 4.5 வருஷம் எடப்பாடி பீரியடில் கொள்ளையோ கொள்ளை நடந்தது. குட்டி மந்திரி கூட 1000 ரூபாய் வச்சுருக்கான், கடையிலே இருக்க மந்திரி கூட 1000 ரூபாய் வச்சுருக்காரு, 1000 கோடி. அப்போ எடப்பாடி ஓபிஎஸ் எவ்வளோ இருக்கும்? அந்த 4 வருஷம் இவங்க கொடுத்த நல்லாட்சி இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கி அவங்களால எந்த திசையிலையும் போகக்கூடாமல் தடுத்து நிறுத்துது. பிஜேபி என்ன பண்ணுவான், எப்பயுமே ஒரு கட்சியை அழிக்கணும்னா முதல்ல அவங்கள நல்லா திருட விடுவோம். Mehbooba Mufti 2014-18 CM, BJP deputy CM, இந்த கூத்து தெரியுமா எங்கேயாவது நடந்தது? அந்த மெஹபூபா முஃப்தி ரிட்டையர் ஆகி வந்த பிறகு தான் அவங்க ஒரு 3 வருஷம் முன்னால் பேட்டியில் சொல்கிறாங்க, என்னால் எதுவுமே செய்ய முடியல, ப்ரெஸ் மீட் கூட என்னால் கொடுக்க முடியலன்னு. என்ன காரணம் தெரியுமா? அந்த 4 வருஷம் ஏகப்பட்ட கரப்ஷன். 19ல் 370 நீக்கி அந்த அம்மா தூக்கி உள்ளே போட்டு ஒரு வருஷம் வச்சுட்டு வெளில போட்டால் இன்ன வரைக்கும் அந்த அம்மாவால் ஆக்டிவ் பாலிடிக்ஸை பண்ண முடியல. எதுனா ரொம்ப பேசினா ஃபைல் எடுப்பான்.
மெஹபூபா முஃப்தி, மெஹபூபா முஃப்தி
மெஹபூபா முஃப்திக்கு நடந்தது, சிவசேனாக்கு நடந்தது. பால் தாக்கரேக்கு பிறகு கட்சியை உடைச்சாங்க,
கட்சியை ரெண்டாவே உடச்சிட்டாங்க.
உடைச்சிட்டாங்க. நாளைக்கு திமுக, அண்ணா திமுக நிலைமை இதுதான். இப்போ not team அண்ணா திமுகவோட நிலைமை வந்து அந்த 4 வருஷம் எடப்பாடி பீரியடில் அவர்கள் செய்த தவறுகள் இருக்குல்ல, ரொம்ப மென்மையான மொழியில் சொன்னோம், அது வந்து அவர்களை வந்து இனிமேல் வந்து ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டோ அல்லது ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டோ கூட எடுக்காது. பிஜேபியை விடுங்க, ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்ட் என்ன பெருசாக எடுத்து கீழ்ச்சுது அண்ணா திமுக. எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை பண்ணி குடைச்சல் கொடுத்தார்ல,
ஒன்றும் அறிக்கை வரும், இல்லைன்னா போராட்டம் ஏதாவது ஒரு நடந்துக்கிட்டே இருப்பாங்க.
போராட்டம் டைரெக்டாக. ஆமாம், இன்றைக்கி அண்ணா திமுகவில் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான அப்போசிஷன் ரோலை ப்ளே பண்ண முடியல.
ஆனால் இவர் பக்கம் இருக்கிற 62 எம்எல்ஏ ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சி தலைவர் தான் சார் இருக்கார்.
கரெக்டுங்க. மந்திரிங்களுக்கெல்லாம் பேக்கேஜ் இருக்குல்ல, 13 மந்திரிங்க மேலே அழுத்தமான ஆதாரங்களுடன் திமுக 2 முறை கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கு. இப்போ பவருக்கு வந்து ஒன்றுமே கவர்னர் ஆக்ஷனே இவங்க டிஎம்கே எடுக்கவே இல்லை. சில பேர் மட்டும் நாம்கே ஆவாஸ் அப்படி சும்மா ரெடி பண்ணிட்டு ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு விட்டாங்க, வேலுமணி மேலே, காமராஜ் மேலெல்லாம். மற்றவங்க கதெல்லாம் என்ன?
ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இபிஎஸ்க்கு பல முனையிலேருந்து பல கத்திகள் தொங்கிட்டே இருக்கும் போல் இருக்கு.
எஸ், 26ல் ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்புகள் குறைவு என்று தான் தோன்றுகிறது. ஏடிஎம்கே பிஜேபியோட போனாலும் போகலன்னாலும், போனால் ஓரளவு சீட்டு ஜெயிக்கலாம், ஆட்சியை பிடிக்கிற அளவுக்குலாம் வர முடியாது. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது.
இல்லை இன்கேஸ்
ஓட்டு 4ஆக உடையுதுன்னு வச்சுக்கோங்க. திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, சீமான், விஜய், ஈஸியாக ஏடிஎம்கே ஈஸியாக டிஎம்கே அடிச்சிடும்.
விஜய்
ரொம்ப ஈஸியாக அடிச்சிடும். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது உறுதி. 4 முனை போட்டி வந்தால். இது விஜய்க்கும் நல்லா தெரியும், நாம் ஜெயிக்கப் போவதில்லை என்றது அவருக்கு தெரியும். அண்ணா திமுகவோட கூட்டணி போனால் மட்டும்தான் நாம் ஜெயிக்க முடியும் என்று அவர் நம்புகிறார். அதான் உண்மையும் கூட. அண்ணா திமுகவோட கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கோங்க, விஜயால் ஜெயிக்க முடியாது, அண்ணா திமுகவிலையும் ஜெயிக்க முடியாது. ஈஸியாக திமுக வந்துடும்.
இப்போ ஸ்டாலின் வந்து தன்னுடைய பிறந்தநாள் கூட்ட மேடையில் வந்து ஒட்டுமொத்த கூட்டணி கட்சி தலைவர்களையும் நிறுத்தியது வந்து எங்களுடைய பலத்துக்கு உங்களால் வர முடியாதுன்னு சொல்றதான் சிம்பாலிக் ஷாட் ஆகுது.
எஸ், இருக்கலாம்.
நான் பேச மாட்டேன், எதிர்கட்சியை விமர்சிக்க மாட்டேன், ஆனால் என்னுடைய கூட்டணி தலைவர்கள் விமர்சிப்பாங்க அப்படிங்கிற சொல்ல வராரா?
எஸ், உண்மை, நீங்கள் சொல்வது உண்மை. இன்றைய அரசியல் வானில் ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் விஸ்வரூபம் எடுத்துட்டார். ஸ்டாலினை வீழ்த்துறது அவ்வளோ ஈஸி இல்லை. வீழ்த்த முடியாதுன்னெலாம் கிடையாது, ஆனால் அவ்வளோ ஈஸி இல்லை. கூட்டணி பலமாக இருக்கணும், தலைவர்கள் போய் களத்தில் பேசணும், நல்ல நல்ல கேண்டிடேட்ஸை போடணும். இதெல்லாம் ஏதாவது சாத்தியமாக இன்றைக்கி இருக்க உங்களுக்கு இருக்க சுச்சுவேஷனில்?
இப்போ என்டிஏ கூட்டணி வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு அளவில் வந்து 18% வாக்குகளை வந்து எடுத்திருந்தாங்க. கூட்டணியோட சேர்த்து சொல்றேன். ஒரு பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், அப்புறம் ஏசி சண்முகம், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு 18% வாக்குகள் எடுத்திருந்தாங்க. இப்போ அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா தனித்து 21% கூட்டணியோட 25%, 23% வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பர்ஸும் சேரும்போது அது திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டா தானே இருக்கும்.
எந்த இதை சொல்கிறீங்க? சீமானை சேர்த்து சொல்கிறீங்களா?
இல்ல, என்டிஏ கூட்டணி பிளஸ் வந்து அதிமுக கூட்டணி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தவங்க இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணா கேட்குறேன்.
எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, 2 + 2 பாலிடிக்ஸில் 4 ஆகணும்னு அவசியம் இல்லை. சம்டைம்ஸ் 0 கூட ஆகும், சம்டைம்ஸ் 0 கூட ஆகும். இப்போ உதாரணத்துக்கு சீமானுக்கு 8% ஓட்டு இருக்குது இல்லையா?
ஆமா,
இப்போ சீமானுக்கு இருக்க 8% ஓட்டு உதாரணத்துக்கு சொல்லலாம். அதிமுக எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்குது? 22, 20லேருந்து 22%. இவங்க 2 பேரும் சேர்ந்தால் கணக்குப்படி கிட்டத்தட்ட 29-30% வாங்கணும், வராது. அது 20% இவங்களுக்கு 4% சேர்ந்தால் வெறும் 18% கூட முடியலாம். அதுதான் பாலிடிக்ஸ். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு?
ஓகே.
2 + 2 0 கிடையாது. 2 + 2 300 400 கூட காட்டும்.
நம்பர்ஸ் கேம் வந்து லெஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இல்லையா?
நம்பர்ஸ் வச்சுலாம் முடிவு பண்ண முடியாது சார். இப்போ நான் கேட்குறேன் உங்களுக்கு, அதிமுக 20%, திமுக 42% இருக்குது. உதாரணத்தை வச்சு தமிழ்நாட்டில் இந்த 42 இந்த 20 சேர்ந்தால் 62 ஆகுமா?
ஆ,
இல்லை.
இல்லை, ஐயோ கொள்கை ரீதியாக எது நிலைப்பாடு இல்லை.
42 22 சேர்ந்தால் 15 ஆகும். புரியுதா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். நம்பர்ஸை வச்சு நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியாது.
அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா ஆகியோர் வந்து இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் ஈஸியா வந்து பாஜகக்குள்ள ஐக்கியமாவாங்களா, இல்ல பாஜக மூலம் சீட் பெற்று தேர்தல் நிற்பாங்க?
அது அவங்கள தான் கேட்கணும். நான் எப்படி அவங்க சார்பாக நான் பேச முடியும்? கொள்கை இல்லாதவர்கள் எந்த பக்கமும் போவார்கள். பிஜேபி பக்கம் போவார்கள், திமுக பக்கமும் போவார்கள். ஒரே வார்த்தையில் தான். கொள்கை வழி வந்தவர்கள் இந்த தப்பை செய்ய மாட்டாங்க.
தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு எப்போ கொடுப்போம்னு நாங்க சொன்னோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. சில வாரங்களுக்கு முன்பு தான் வந்து இந்த ராஜ்யசபா எம்பி தொடர்பான தேர்தல் தொடர்பான சில அறிவிப்புகள் வந்து வெளியாவதற்கு முன்பே செய்திகள் வந்தோடனே கண்டிப்பா தேமுதிக இந்த முறை வந்து ராஜ்யசபால போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை போட்டு உடைச்சாங்க பிரேமலதா அவர்கள். இப்ப இபிஎஸ் வந்து அதுக்கு வந்து ஒரு செக் வச்சிருக்கிறாரு. இப்ப தேமுதிகவுடைய நிலை வந்து என்ன மாதிரி நிலையா இருக்கு? பரிதாப நிலையில இருக்கா?
கண்டிப்பாக பரிதாப நிலை தான். அவங்க வாக்கு வங்கி கணிசமாக குறைஞ்சிருச்சு. விஜயகாந்த் இருக்கும்போது இருந்த வாக்கு வங்கியெல்லாம் இப்போ கிடையாது அவங்களுக்கு. அதிகாரப்பூர்வமாக நான் சொல்லலைன்னு எடப்பாடி சொல்கிறாருன்னா அதை தான் நம்ப முடியும். கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த அம்மா காமிக்கட்டும். எதுக்கு எடப்பாடி வந்து சொல்கிறது பொய்ன்னு நான் எடுத்துக்கணும்? என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா இவங்க தானே காட்டணும். வாய்மொழியாக சொல்கிறதுக்கெல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது.
இல்லை, எடப்பாடி சொன்னவுடன் நம்ம செய்தியாளர்கள் எல்லாமே தொடர்ந்து அவங்களை கேட்டாங்க. அவங்க வந்து நோ கமெண்ட்ஸ் நோ கமெண்ட்ஸ்னே போயிட்டாங்க. அப்புறம் ட்விட்டர்ல ஒரு பதிவிட்டு இருந்தாங்க, உண்மை வெல்லும் சத்தியம் வெல்லும் அப்படிங்கிறதெல்லாம், அதையும் கொஞ்ச நேரத்தில் டெலீட் பண்ணிட்டாங்க. அப்ப இதெல்லாம் உணர்த்துவது என்ன?
உண்மை வெல்லும் இருங்க, உண்மை வெல்லுன்றதை அந்த அம்மா ஏன் டெலீட் பண்ணுறாங்க? அப்போ உண்மை வெல்றதுல அந்த அம்மாவுக்கு விருப்பம் இல்லை. பக்குவமற்ற மனிதர்கள் அரசியல் கட்சிகளில் சேர்ந்து நடத்தும்போது பக்குவமற்ற மனிதர்களால் நடத்தப்படக்கூடிய அரசியல் கட்சிகளில் இத்தகைய அவலங்கள் அரங்கேறுவது ரொம்ப சாதாரணம். அதிமுக பெரிய கட்சி, அவங்க நாங்கள் வந்து பிஜேபிக்கு இது விஜயகாந்த் கட்சிக்கு எம்பி சீட் கொடுக்கறத எந்த உத்தரவாதமும் கொடுக்கலையே அப்படின்னு சொன்னால் அதை தான் நான் நம்பணும். அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்கிற இவங்களோட வார்த்தையை நான் நம்ப வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஓகே,
இது உங்களுக்கு தெரிய வேண்டும். யாருக்கு? இந்த சம்மந்தப்பட்டவர்களுக்கு அது தெரிய வேண்டும். அவங்க பிரேமலதா ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களால வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல இன்றைக்கி. இன்ன வரைக்கும் அவங்களால 4 எலெக்ஷனில் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த எலெக்ஷனோட டஃப் ஆகிடும் அவங்களுக்கு. பொலிட்டிக்கல் ஃபைட் அவ்வளோ ஈஸி இல்லை.
அதிமுக விட்டு அவங்களுக்கும் வேற வழி இல்லைன்னு நினைக்கிறாங்களா தேமுதிக?
எஸ், வேறு எங்கே போவாங்க? திமுக அவங்க போக முடியாது.
ஏற்கனவே அங்கே ஏகப்பட்ட கட்சிகள்
ஆமாம், க்ரௌடு அங்கே. பிஜேபி பக்கம் தான் போய் நிற்கணும். பிஜேபியோட போய் நின்னா பிஜேபிக்கு அதிமுக உறவு வந்தால் தான் அதுக்கு பிரயோஜனம். இல்லைன்னா அது ஒரு மக்கள் நல கூட்டணி. பிஜேபியில் போய் தேமுதிக சேருதுன்னா பிஜேபி மட்டும் இல்லை.
again repeat 2016.
ஆமாம்,
ஓகே
புரியுது இல்லையா நான் சொல்கிறது உங்களுக்கு? ஆ, எங்கே போவாங்க அவங்க?
ஓகே
அதிமுக விட்டால் எங்கே போவாங்க? போனாங்கன்னா சீட் கிடைக்காதுங்க, ஜெயிக்க முடியாது
sir, last time 5 MP சீட்லாம் கொடுத்தாருல, ஸோ அந்த மாதிரி எதுவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு? ஏன்னா இப்போ அதிமுக அணிலே பெரிய கட்சினா இன்னைக்கு தேமுதிக மட்டும்தானே இருக்கு
அப்படின்னு யார் சொன்னா? பெரிய கட்சி என்ன அளவுகோல்? 2% வச்சுருந்தா பெரிய கட்சியா? சிக்கல் இருக்காங்க, மிகப்பெரிய சிக்கல் இருக்குது அவங்களுக்கு. இனிமேல் வந்து அவங்க அதிமுக இல்லைன்னா அவங்க பிஜேபியோட போகலாம். சரி, பிஜேபி அதிமுக வந்துச்சுன்னா அப்போ எங்கே போவாங்க? தனியாக நின்று தன்மானம் காக்க வேண்டியதுதான். திமுக போக முடியாது. சில கட்சிகளுடைய எதிர்காலம் 26 தேர்தலில் எதிர்கொலியாக மிகப்பெரிய கேள்விக்குறியாகிறது.
அன்புமணி அவர்களுடைய ராஜ்யசபா பதவி காலம் வந்து முடிவடைய இருக்கு ஜூலை மாசத்துல. ஸோ அப்படி பார்க்கும்போது பாமகவும் தங்களுடைய கூட்டணிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நினைச்சா ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா ராஜ்யசபா சீட்?
கொடுக்க மாட்டாங்க. பாமகவுக்கு சத்தியமாக அதிமுக கொடுக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாமகவோட நம்பகத்தன்மை அத்தகையது. ஒருவேளை எடப்பாடியார் பாமக அன்புமணிக்கு எம்பி சீட்டு கொடுத்தா அடுத்த எலெக்ஷனில் அதிமுக எதிராக பாமக நிற்கும். 2026 நான் சொல்கிறேன். இன்னும் 5 மாதம் நடக்கிற எலெக்ஷனில் திரும்பி நிற்கும். அதுதான் பாமகவோட ஜாதகம். அவங்க 2024 அதிமுக பாமக கூட்டணி கடைசி வரைக்கும் எடப்பாடி நம்பியிருந்தார். அந்த கூட்டணியை வாங்கிட்டு ஒரு 5 சீட் கொடுத்தாங்க. போய் தருமபுரியில் நின்றுந்தா, அதிமுகவோட நின்றுந்தா சௌமியா ஜெயிச்சிருப்பாங்க, சௌமியா அன்புமணி. இந்த எலெக்ஷனில் பாமக பாடு திண்டாட்டமாகிறது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2026 தேர்தலில் பாமக தோழமை இல்லாமல் தனித்து விடப்படும். மிகப்பெரிய சிக்கலை அது சந்திக்கும். பாஜகவோட போனால் அது மக்கள் நல கூட்டணிக்கு ஈக்குவல். திமுகவோட போகணுன்னு டாக்டர் ஐயாவுக்கு நப்பாசை இருக்குது. ஆனால் அது நடைமுறையில் இல்லை. ஏன்னா விசிகா நல்லா அங்கே கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. அப்போ இவர் எங்கே போவார்? நீ சேர்ந்துக்கோ, இப்போ விஜய் கட்சியெல்லாம் வரட்டும், எல்லாம் எல்லாரோடையும் சேர ஓட்டு எங்கே அந்த மக்கள் நல கூட்டணி ஒன்று இருந்தது, ஞாபகம் இருக்குல்ல?
அத்தனை கட்சி சேர்ந்து ஒருத்தர் கூட ஜெயிக்கல.
ஒருத்தன் கூட ஜெயிக்கல. இதை பாருங்கள், நாள் நெருங்க நெருங்க ரெட்டை எது எதிர் துருவங்கள் தாங்க. திமுக அண்ணா திமுக தான். திமுக வேணுமா வேணாமான்றதான் ஒரே கொஸ்டின். அதை நோக்கி தான் எனக்கு தமிழ்நாடு அரசியல் நகருது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பது மிக்க நன்றி சார்.
நன்றி.